கார்த்திக் சுப்பராஜ் இயக்கத்தில் சூர்யா பூஜா ஹெக்டே நடிப்பில் உருவாகியிருக்கும் ரெட்ரோ திரைப்படம் மே 1 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
தமிழிலே யுக்தி சேர்வு என்றெல்லாம் பெயரிலே அழைக்கிறார்கள். அதுபோன்ற காலகட்டத்திலே சனீஸ்வரரும் ஒரு விதத்திலே வாயு தத்துவத்துவன ராகுவுடன் சேரும் பொழுது உலகத்திலே யுத்தங்கள் போன்ற சூழல் தோன்ற வாய்ப்புள்ளது என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த செவ்வாய் திசையில மிக முக்கியமாக முருகப்பெருமானை அனுதினமும் வழிபடுவதும் ஹனுமனை அனுதினமும் வழிபடுவதும் மிக மிக முக்கியமான ஒரு செயல். 2025 நமக்கு ஜூன் முதல் ஜூலை பிற்பகுதி முதல் நமது தாய் திருநாடாம் இந்தியாவிற்கு செவ்வாய் திசை ஆரம்பிக்கிறது. 7 வருஷம். எப்பொழுதுமே ஒரு தசாபுத்தி ஆரம்பிக்கும் காலகட்டம் சற்று சிரமங்களை தரும். அந்த சிரமங்களிலிருந்து மீண்டு வெளிவரும் பொழுது அந்த தசாபுத்தி இறுதியிலே பெரும் நன்மையையும் புகழையும் தந்துவிடும்.
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க ஆன்மீக ஜோதிடர் பவானி ஆனந்த் ஐயா அவர்கள். உலக அளவுல வந்துட்டு சமீப காலங்கள்ல பல்வேறு துயர சம்பவங்கள் நடைபெற்றுட்டு இருக்கு. ஏற்கனவே ஐயா சொல்லும்போது சொல்லியிருந்தாங்க, 6 கிரக சேர்க்கையினால இன்னும் சில ஆண்டுகளுக்கு உலக அளவுலயே பல்வேறு மாற்றங்கள் நிகழும்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கேற்றா போல பார்த்தோம்னா கடந்த வாரம் ஒரு 25க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்காங்க. முதல்ல அவங்களுக்கு ஒரு நிமிடம் எல்லாருமே ஒரு அஞ்சலி செலுத்துவோம். ஐயா வணக்கம்.
சொல்லுங்கம்மா.
ஐயா, இப்ப இந்த உலக அளவுல பல்வேறு தாக்கங்கள் இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க. என்னன்னா இது எவ்வளவு நாள் இதே மாதிரி நீடிக்கும், இல்ல இது இருக்கக்கூடாது அப்படின்னா உலக அமைதிக்கு மக்கள் என்ன செய்யணும்?
அன்பும் அருளும் எங்கும் நிலை கட்டும். இந்த முறை நான் நமது பேட்டியை துவங்கும் பொழுதே உலக அமைதிக்காகவும் உயிரிழந்த அந்த ஆத்மாக்களுக்காகவும் சிறிய பிரார்த்தனை, சாதி சமய வேறுபாடுகளின்றி அனைவரும் ஒரு மௌன பிரார்த்தனையுடன் தான் இந்த முறை நமது நிகழ்ச்சியை நாம் துவங்குகின்றோம். ஒரு உயிர் இழப்பு என்பது ஒரு துக்ககரமான ஒரு சம்பவம். ஆங்காங்கே இந்த ஆண்டு சனீஸ்வரர் ஆனவர் மீனத்தில் பிரவேசம் செய்யும் பொழுது, ஏற்கனவே நாம் அந்த 6 கிரக சேர்க்கை மற்றும் புத்தாண்டை பற்றி பேசும்பொழுது சொல்லியிருந்தோம். இனி வரக்கூடிய சில ஆண்டுகள் ஒரு மாறுதலுக்குரிய காலகட்டமாக உலகெங்குமே இருக்கலாம் என்று ஒரு மேற்கோள் காட்டியிருந்தேன். இருக்கக்கூடியதிலே உபயராசி என்று சொல்லுவார்கள். சரம், ஸ்திரம், உபயம். உபயமும் என்றால் மியூட்டபிள் என்ற ஆங்கிலத்திலே பெயர். அதுபோன்று மீனம், மிதுனம், கன்னி, தனுசிலே சனீஸ்வரரும் ராகுவும் ஒரு கிரக யுத்தம் ஏற்பட்டால், கிரக யுத்தம்னா 2 கிரகங்களும் கிராஸ் செய்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டால் அதை ஆங்கிலத்திலே கன்ஜங்ஷன் என்பார்கள். தமிழிலே யுக்தி, சேர்வு என்றெல்லாம் பெயரிலே அழைக்கிறார்கள். அதுபோன்ற காலகட்டத்திலே சனீஸ்வரரும் ஒரு விதத்திலே வாயு தத்துவத்துவன ராகுவுடன் சேரும் பொழுது உலகத்திலே யுத்தங்கள் போன்ற சூழல் தோன்ற வாய்ப்புள்ளது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதுபோல நமது பாரத தேசத்தின் வருங்காலம் எவ்வாறெல்லாம் இருக்கும் என்பதையெல்லாம் நம் முன்னோர்கள் பிரான்ஸ்ல ஆஸ்ட்ரோடாமஸ் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா, என்னென்ன நடக்கும், ஆஸ்ட்ரோடாமஸ், பாபா வாங்கா இவங்கெல்லாம் வருங்காலத்தில் என்ன நடக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்தியாவிலே 800 வருடங்கள் முன்னால் அச்சுதானந்தர் என்று சொல்லக்கூடியவர் பவிஷ்ய மல்லிகா என்ற ஒரு நூலை மேற்கோள் காட்டியுள்ளார். இந்த பவிஷ்ய மல்லிகாவிலுமே உலகத்திலே ரோஹிணி நட்சத்திரத்தின் மீது சனீஸ்வரர் கோச்சாரம் செய்யும் காலம் கடந்த பின் இந்தியா ஒரு வல்லரசாகும் என்றெல்லாம் மேற்கோள் காட்டியிருக்கிறார். அது 2030-31. எனினும் அதற்கு முன்பு சில சோதனைகளை சந்தித்து பின்பு சாதனைகளை செய்யும் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு கஷ்டமான பரீட்சை வருது, அதை எழுதினதுக்கு பிறகு நல்ல ஒரு தேர்ச்சி கிடைக்குது. வாழ்க்கையில இதுதான் நடைமுறை. அதே தான் இப்பவும் ஒரு சிரமமான சூழல் வந்தால் அதை நல்ல விதமாக எதிர்கொண்டு பெரும் பெயரும் புகழும் கிடைக்கும் என்ற வகையிலே 800 வருடங்கள் முன்பே பவிஷ்ய மல்லிகாவிலே மேற்கோள் காட்டியிருக்கிறார்கள்.
இதுக்கப்புறம் எதிர்காலத்திலேயாவது இந்த சூழல்கள்லாம் மாறி ஒரு அமைதி நிலவணும். உலக அமைதிக்கு முக்கியமா மக்கள் என்ன செய்யணும்?
அம்மா, இப்போ என்ன அப்படின்னா, நடக்கக்கூடிய சூழல்கள் அனைவரும் அறிந்ததே. உலகமெங்கும் ஆங்காங்கே ஏதோ ஒரு விதத்திலே ஒரு சிறு சிறு மன சோர்வு ஏற்படக்கூடிய வகையிலும் ஆங்காங்கே யுத்த சூழல்களும் ஏற்பட துவங்கிவிட்டன. இந்த சூழல் மாறி அனைவருக்கும் அன்பும் அமைதியும் பெருக வேண்டும். எல்லாருக்கும் அதுதான் ஆசை.
என்ன அப்படின்னா, நான் சொன்னதைப் போல செவ்வாய் என்பது ஒரு போரை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த செவ்வாய் என்பது தற்பொழுது அவ்வளவு சாதகமான சூழலில் கோல்சாரத்தில் இல்லை.
உலகம் முழுவதுக்குமேவா?
உலகம் முழுவதுக்குமேமா.
ஓகே.
இது என்னன்னா சுஷுப்தி அவஸ்தா, தூக்க நிலை, உறக்க நிலை என்று பராசரர் அவரது பிரகத் பராசர ஹோரசாஸ்திரா என்ற நூலிலே எழுதி வைத்திருக்கிறார் பல்லாயிரம் வருடங்கள் முன்னாலேயே. இப்ப வரப்போறதெல்லாம் முன்னாடியே அவங்க மகரிஷிகள் கணித்து வைத்தது தான், யாரும் புதிதாக நாம் சொல்லுவது கிடையாது. அப்போ இந்தியாவை எடுத்துக்கொள்கின்றோம். நம் தாய் திருநாடு பாரத தேசம் நன்றாக இருந்தால் நாம் நன்றாக இருப்போம். நம்ம வீட்டில் அம்மா நல்லா இருந்தாங்கன்னா தான் நமக்கு மகிழ்ச்சி. நம் தாய் திருநாடு நலமுடன் இருக்க வேண்டும். அப்போ இந்தியா என்று சொன்னால் இந்தியா சுதந்திரம் பெற்ற நாள் 15/8/1947 அதிகாலை 12 மணிக்கு. லக்னம் என்று சொல்லக்கூடியது ரிஷப லக்னம். ரிஷப லக்னம், கடக ராசி. நம்ம இந்தியா தாய் திருநாட்டுடைய ஜாதகத்துல லக்னாதிபதி மூன்றிலே இருக்கிறார். அது ஒரு நல்ல ஒரு செயல். மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், ஆன்மீகத்தை குறிக்கக்கூடியது, சந்நியாச யோகம் என்பதையும் குறிக்கக்கூடியது. அதாவது உலகத்துக்கே ஒரு ஆன்மீக ரீதியாக அன்பு, அமைதி போன்ற நற்குணங்களை போதிக்கக்கூடியது. அதிலே அந்த சந்திரனுடன் சேர்ந்து பல்வேறு கிரகங்கள் சேர்ந்திருக்கின்றன. சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறார். தற்பொழுது நடக்கக்கூடிய திசை சந்திர திசை. இந்த 7வது மாசம் 8வது மாசம் வரைக்கும் சந்திர திசை நடக்குது. ஒவ்வொரு தசாபுத்திக்கும் ஒரு அஜெண்டா அப்படின்னு ஒன்று இருக்கு. உதாரணமாக சனி தசை என்று சொன்னால் சனீஸ்வரர் எதை விருப்பப்படுவார்? அவர் ஒரு தபஸ்வி, ஞானி, யோகத்தில் இருக்க வேண்டும் என்று நினைப்பார். சனீஸ்வரருக்கு ஏழை எளியவர்களுக்கு உதவ வேண்டும் என்று நினைப்பார். சனீஸ்வரருடைய அஜெண்டா அதுதான். சனீஸ்வரர் என்பவர் லக்ஸரியை விரும்பும் கிரகம் கிடையாது. அதாவது எப்படி சொல்லுவாங்க, அவருக்கு பெரிய ஒரு கம்ஃபர்ட் வேணும், ஒரு பொருளாதார வசதிகள், அதை பற்றி யோசிக்க மாட்டார். சனீஸ்வரர் நோக்கம் உழைப்பு. குரு தசைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குருக்கு என்ன, நீங்க ஒரு குருவாக மாறி 4 பேருக்கு நல்லதை சொல்லணும்ன்றது குரு தசையோட அஜெண்டா, அவருடைய கொள்கை. ஏதோ ஒரு வகையிலே அவருடைய வேலையை அந்தந்த கிரகங்கள் அதோடைய தசாபுத்தி காலத்தில் உங்களை செய்ய வைக்கும். தேசத்திற்கும் அவ்வாறே. இப்பொழுது செவ்வாய் திசை வருகிறது. செவ்வாய் என்று சொன்னால் முருகன், செவ்வாய் என்று சொன்னால் ஹனுமன், செவ்வாய் என்று சொன்னால் வீரம், செவ்வாய் என்று சொன்னால் ரத்தம், செவ்வாய் என்று சொன்னால் காவல்துறை, இராணுவம், செவ்வாய் என்று சொன்னால் யுத்தம், செவ்வாய் என்று சொன்னால் வண்டி வாகனங்கள். இதெல்லாம் செவ்வாயில வரக்கூடிய விஷயங்கள். உடற்பகுதியிலே செவ்வாயை சிலர் எலும்புடனும் ஒப்பிடுவார்கள். உறவு நிலையிலே செவ்வாய் என்று சொன்னால் கணவர், அண்ணன் போன்றவற்றையும் செவ்வாய் குறிப்பிடும், நிலத்தையும் குறிப்பிடும். இப்போ தசாபுத்தி என்பது நிரந்தர பலனை சொல்லும். ஒரு தசாபுத்தி செவ்வாய் தசை வந்தா 7 வருஷம் இருக்கும். 2025 நமக்கு ஜூன் முதல் ஜூலை பிற்பகுதி முதல் நமது தாய் திருநாடாம் இந்தியாவிற்கு செவ்வாய் திசை ஆரம்பிக்கிறது. 7 வருஷம். அப்போ 2025 மிட்டில் இருந்து 2032 வரைக்கும் நீங்க கணக்கு போட்டுக்கணும், 2032 வரைக்கும். எப்பொழுதுமே ஒரு
கிட்டத்தட்ட 7 ஆண்டுகளா?
7 ஆண்டுகள்மா இதுதான் தீர்மானிக்க போகுது. எப்பொழுதுமே ஒரு தசாபுத்தி ஆரம்பிக்கும் காலகட்டம் சற்று சிரமங்களை தரும். அந்த சிரமங்களிலிருந்து மீண்டு வெளிவரும் பொழுது அந்த தசாபுத்தி இறுதியிலே பெரும் நன்மையையும் புகழையும் தந்துவிடும். இதுதான் தசாபுத்தியோடைய ஒரு ரூல். அது இப்படிதான் இயங்கும். அப்போ செவ்வாய் என்று சொன்னால் அவர் ஒரு யுத்தத்தையும் குறிப்பிடக்கூடிய கிரகம்தான், நெருப்பு கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க செவ்வாய்க்கு. நமது தாய் திருநாட்டிற்கு லக்னம் என்று சொல்லக்கூடிய ரிஷப லக்னத்திலே ராகு இருக்கிறார். அப்படின்னா என்னன்னா விஞ்ஞானம், வளர்ச்சி, நல்ல முயற்சி, அதெல்லாம் நம்ம கிட்ட எல்லார்கிட்டையுமே இருக்கும். இப்போ எல்லார்கிட்டையுமே இங்க இருக்கிறவங்க கிட்ட நம்ம கொஞ்சம் நல்ல விஞ்ஞானத்தை ரீதியாக யோசிப்போம், நல்ல முயற்சி செய்வோம், கடுமையான உழைப்பாளிகளாக இருப்போம். ராகு என்று சொன்னாலே அடாப்டிங் டு சேஞ்ச், மாறுதலை, விஞ்ஞான மாறுதலை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை என்று சொல்லுவார்கள். அப்போ வரக்கூடிய 7 ஆண்டு காலங்கள்ல 2025 பிற்பகுதியிலே 8வது மாசத்துக்கு மேல நான் சொன்னேன், செவ்வாயின் நோக்கம் என்ன? நம்மை வலிமைப்படுத்திக் கொள்வது, ஒரு டிசிப்ளினுக்குள்ள கொண்டு வருது மக்கள்ன்ட்டு. அப்போ அதோடைய நோக்கம் பொருளாதாரம் கிடையாது. நான் சொல்றது என்னன்னு புரியுதாமா? பொருளாதாரத்திலே கரன்சி வேல்யூ சற்று கீழே இறங்கினாலும் பின்பு மீண்டுவிடும். தற்காலிகமாக பணத்தின் மதிப்பு குறையவும் வாய்ப்புகள் உள்ளது. எனினும் அது நிரந்தரம் கிடையாது. பங்கு சந்தையிலும் தள்ளாட்டம் வரலாம். முதல் ஒரு ஆண்டு 2-3 ஆண்டு வந்தாலும் அதுக்கப்புறம் மீண்டுடும்.
ஓகே.
அதாவது என்னன்னு புரிஞ்சுக்கோங்கம்மா, ஒரு சிறிய தடுமாற்றம் வந்தால் மீண்டும் ஒரு உயரம் வரும். இப்ப மக்கள் என்ன புரிஞ்சுக்கணும், அந்த ஒரு தடுமாற்றம் வரும்போது அச்சப்படக்கூடாது. அச்சச்சோ இது விழுந்துருச்சே, திடீர்னு பணத்தோட மதிப்பு சற்று சரிஞ்சிருச்சே அப்படின்லாம் சொல்லி கவலைப்பட தேவையில்லை. 2030-31 பெரிய வல்லரசா மாறிடும், பணத்தோட மதிப்பு சரியாயிடும், எல்லாமே சரியாயிடும். ஆனா அந்த இடைப்பட்ட காலத்திலே சற்று தடுமாற்றங்கள் வரும்போது இதுல இன்னொன்னு யோசிக்கணுங்க. இந்த 6ஆம் மாசம் 7ஆம் மாசம் வந்து கொண்டிருக்கும்போது செவ்வாய் தன்னுடைய கம்ஃபர்டபுள் வீடான சிம்மத்துக்கு வந்துடும். சிம்மம் என்பது சூரியனின் வீடு, அதுவும் வெப்பம் சார்ந்த வீடு. இப்போ நாம நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டோம்னா நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு, கரெக்டுங்களா? அவங்க ஒரு உணவு தராங்க, இது பண்றாங்க. அதுபோல சிம்மம் அங்கே வந்துவிடும். சிம்மத்திற்கு வந்ததுமே அந்த செவ்வாய் அங்கிருந்து 8ஆம் பார்வையாக நேராக மீனத்தில் உள்ள சனீஸ்வரரை பார்ப்பார். அதே போல 7ஆம் பார்வையாக ராகுவை பார்ப்பார். இது போன்ற விஷயங்கள் வரும் பொழுது செவ்வாய் சனீஸ்வரர் இருவரும் சேர்ந்தால் இயந்திரங்கள், இயந்திர தளவாடங்கள் என்றெல்லாம் சொல்லுவோம். செவ்வாய் ராகுவை பார்த்தால், கும்பத்தில் உள்ள ராகுவை பார்த்தால் யுத்தம் போன்ற சூழலுக்கு தயாராகுதல் என்றும் கூறுவார்கள். அப்போ இது இனி என்னாகும்? சனீஸ்வரர் உத்தரட்டாதிக்குள் நுழைகிறார். இதுபோல நான் சொன்னதைப் போல அருணன், வருணன் மற்றும் யமன், அதாவது ஆங்கிலத்திலே நெப்டியூன், யுரேனஸ், புளூட்டோ, நீர் ராசியிலிருந்து நெருப்பு ராசிக்கும் காற்று ராசிக்கும் செல்லும் பொழுது அதே காலகட்டத்திலே சனீஸ்வரர் ரெட்ரோகிரேடாக வந்து, ரெட்ரோகிரேட்னா என்னன்னா வக்ரம் அப்படின்னு தமிழ்ல. ரெண்டு ட்ரெயின்ல போயிட்டு இருக்கீங்க, ஒரு ட்ரெயின் ஸ்லோவா போகுது, ஒரு ட்ரெயின் ஸ்பீடா போகுதுன்னா ஸ்லோவா போன ட்ரெயின் அப்படியே உங்களுக்கு பின்னாடி போகிறது போல தெரியும். ஒரு ஆப்டிக்கல் இல்யூஷன் என்று சொல்லுவார்கள், தோற்றமாயை. அதுபோல் போகும் பொழுது குரு அதிவேகமாக மிதுனத்தில் சென்று கடகத்திற்குள் சென்று மீண்டும் மிதுனத்துக்கு வரும்போது, அதெல்லாம் இந்த வருஷம் நடக்கிற டெக்னிக்கல் காம்பினேஷன். இதெல்லாம் நடக்கும் பொழுது உங்களுக்கு இந்த உத்தரட்டாதியிலிருந்து சனீஸ்வரர் மெல்ல அந்த பூசத்திற்கு சொல்வதற்குள், அப்படின்னா 2025 2035க்குள் உலகத்திலே ஒரு நியூ வேர்ல்டு ஆர்டர் என்று சொல்வார்கள் அல்லவா, பொருளாதாரத்திலே புதிய வல்லரசுகள் இது உருவாகிடும், மாற்றிடும். இது உருவாகும் பொழுது என்னென்ன சூழ்நிலைகள் வரும்? 2026 தலைவர்களை, புது தலைவர்களை உருவாக்கிவிடும். இப்பவே உருவாக ஆரம்பிச்சிருப்பாங்க. 2026 உலகிலே ஆங்காங்கே புதிய புதிய தலைவர்கள் நம்ம சொல்றோம் இல்லைங்களா, உலகளவிலேயே உண்டாகுங்க.
உலக அளவிலேயே தலைவர்கள். ஓகே.
அது எல்லாம் நம் நாடு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுலாம் கிடையாது, எல்லா பக்கமும் ஆசியா முழுக்க உலகம் முழுக்க புதுசா இருக்கிறவங்கெல்லாம் புது தலைவர்கள், புதிய முகங்கள்லாம் வர ஆரம்பிப்பாங்க. சென்ற நூற்றாண்டிலே ஒரு கெனடி என்று ஒருவர் இருந்தார், கரெக்டுங்களா? ஜான் எஃப் கெனடி சிறந்த பேச்சாளர்.
அதே போல பெரிய பெரிய சிந்தனையாளர்கள்லாம் உருவாக ஆரம்பிச்சிருவான் இந்த 10 வருஷத்துல. எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 2K kids எல்லாம் இருக்கு இல்லையா, அவங்கள பெரிய பெரிய சிந்தனையாளர்கள்லாம் உருவாக்கி விடும். விஞ்ஞானிகள், புது புது விஞ்ஞானிகள் புது புது விஞ்ஞான கருத்துக்களை தந்துவிடும். 2027லேருந்து 29க்குள்ள இந்தியாவிலேயே பெரிய விஞ்ஞான வளர்ச்சியெல்லாம் வந்துடும், பெரிய முன்னேற்றம்லாம் அந்த மாதிரி விஞ்ஞானத்துறையில. எனினும் பொருளாதாரத்திலே இது 2030-31 வரை சற்று சிரமமான காலகட்டமாகத்தான் உலகெங்கும் இருக்கும். ஏனென்று சொன்னால் ஒரு மாறுதல் வரும்பொழுது புதிய முகங்கள் உலகத்திலே அப்படி பிரகாசம் அடையணும்னும் பொழுது ஏதோ பிரச்சனை வந்தாதான் அதை சமாளிக்கிறதுக்கு புதுசு புதுசா சிந்தனையாளர்கள் வருவார்கள். எனவே அது போன்ற காலகட்டங்களில் 2030-31 சற்று இந்தியாவில் உள்ளவர்கள் நம் பாரத தேசத்திற்காக நிறைய நல்ல பிரார்த்தனை எல்லாம் பண்ணுனா இன்னும் சிறப்பு. ரோஹிணி நட்சத்திரத்தை சனீஸ்வரர் கடக்கக்கூடிய காலகட்டத்திலே இன்னும் அதிக சிறப்பு பிரார்த்தனைகள். இதெல்லாம் 2030-31. 2031-32 இந்தியா ஒரு ஆன்மீகத்துக்கான ஒரு தலைநகராக உலகிற்கே கருதப்படும். அட இந்தியா தான்ப்பா எல்லாம், வேர்ல்டுலயே இதுதான்ப்பா எல்லாம்னு ஒரு பிரம்மாண்டமா பார்க்கறாங்க இல்லைங்களா? அப்படி ஒரு வல்லரசாக நல்லரசாக உலகத்திற்கே மாறிவிடும். எல்லாரும் என்ன பண்ணுவான், இந்தியாவிற்கு வரணும் அப்படின்னு அந்த இது சொல்லுவாங்கல்ல, முயற்சி பண்ண ஆரம்பிப்பாங்க. அவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை அடைந்து விடும். ஆனால் அதுவரை இருக்கக்கூடிய காலகட்டத்திலே பிரார்த்தனைகள் கட்டாயம் கட்டாயம் தேவை. அனுதினமும் நீங்க காத்தால எழுந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா ஒரு 2 நிமிஷம் இந்த தரையை தொட்டு, இது என் தாய் திருநாடு, இது நல்லா இருக்கட்டும், உலகமெங்கும் அமைதி பரவட்டும். கரெக்டுங்களா? அன்புக்கும் அமைதியும் எங்கும் பரவ வேண்டும். அதே போல நான் என்ன சொன்னேன், நடப்பது செவ்வாய் திசை என்று சொன்னேன். இந்த செவ்வாய் திசையில மிக முக்கியமாக முருகப்பெருமானை அனுதினமும் வழிபடுவதும் ஹனுமனை அனுதினமும் வழிபடுவதும் மிக மிக முக்கியமான ஒரு செயல். அனுதினமும் காலையும் மாலையும் உங்களுக்கு தெரிந்த வகையிலே முருகப்பெருமானையும் ஹனுமனையும் வழிபடத் துவங்குங்கள். இருக்கக்கூடிய சிக்கல்களான ஒரு சூழ்நிலையை அந்த சிக்கல் சிங்காரவேலன் தீர்த்து வைப்பான். அதனால இப்போ ஒரு முருகனுடைய மந்திரத்தை சொல்கின்றேன். ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, நமஸ்தே நமஸ்தே மகாசக்தி பானே, நமஸ்தே நமஸ்தே லசத்வஜ்ரபானே, நமஸ்தே நமஸ்தே கட்டின்யாஸ்தபானே, நமஸ்தே நமஸ்தே ஷோடாபீஷ்டபானே.
ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா. மற்றொன்று ஆஞ்சநேயரின் மந்திரம். ஓம் நமோ ஹனுமதே நமஹ, ஓம் நமோ ஹனுமதே நமஹ, ஓம் நமோ ஹனுமதே நமஹ. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய சீயாராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய சீதாராம். அவ்வப்போது வழிபட்டு வாருங்கள். இனி உலகிலே அமைதி பெருகுவதற்கான வழிபாடுகள் தேவை. குறிப்பாக 7வது மாதம் முதல் இன்னும் அதிகமான பிரார்த்தனைகள் உலகிற்கு ஒரு பெரும் நன்மையாக அமையும். அனுதினமும் இறைவனை சிந்திப்போம். எங்கும் அமைதியும் அன்பும் அருளும் பெருகட்டும். சிவசிவா.
ஸோ உலக அமைதிக்கு வந்து 7வது மாசத்துல இருந்து இன்னும் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஆனா அந்த நேரத்துல முருகர் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு நல்ல பலனை கொடுக்கும், அமைதியை ஏற்படுத்தும். இந்த மந்திரங்களை சொன்னாலே போதுமாயா?
ஆமாம்மா, அது உங்களால் இயன்ற பொழுதெல்லாம் இறைவனை நினைக்க துவங்குங்கள். இதுவரைக்கும் எல்லோரும் பொருள் சார்ந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இனி அருள் மிக மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய காலகட்டம். இறைவனை நாடுங்கள். இறைவன் வரமாட்டானு கூவி அழைத்தால் இதயம் நெகிழ கோவிந்தா என்று அழைத்தால் அன்பும் அருளும் எங்கும் நிலை கட்டும். சிவசிவ.
நன்றி ஐயா.